Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு tenth maths எண்களும் தொடர்வரிசைகளும் அலகு பயிற்சி ரெண்டுல மூன்றாவது கணக்கு பார்க்க போகிறோம். A B C என்ற மிகை முழுக்களை பதிமூன்றால் வகுக்கும் போது கிடைக்கும் மீதிகள் முறையே ஒன்பது, ஏழு மற்றும் பத்து. A plus two B plus three C ஐ பதிமூன்றால் வகுக்கும் போது கிடைக்கும் மீதியை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றப்படி நமக்கு ஃபார்முலா தெரியும், A equal to B Q plus R. அதாவது ஏங்கிற எண்ணை பியால் வகுக்கும் போது கிடைக்கக்கூடிய ஈவு Q மற்றும் மீதி R அப்படிங்கிறது தெரியும். R ஆனது zero less than or equal to R less than B ஆக நமக்கு அமையும். இங்கே கணக்கில் நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா ஏங்கிற எண்ணை பதிமூன்றால் வகுக்கும் போது கிடைக்கக்கூடிய மீதி ஒன்பது. ஏயை பதிமூன்றால் வகுக்கும் போது கிடைக்கக்கூடிய மீதி ஒன்பது. ஸோ இதை வச்சு நம்ம ஒரு சமன்பாடு எழுத போகிறோம். ஏங்கிற எண்ணை பதிமூன்றால் வகுக்கும் போது கிடைக்கக்கூடிய மீதி ஒன்பது. ஸோ Q வந்து நமக்கு மதிப்பு கொடுக்கப்படலை, ஸோ அதை அப்படியே எழுதிக்கிறோம். அதே மாதிரி இதை சமன்பாடு ஒன்றாக வச்சுக்கிறோம். ரெண்டாவது வந்து நமக்கு பிங்கிற எண்ணை பதிமூன்றால் வகுக்கும் போது கிடைக்கக்கூடிய மீதி ஏழு. ஏ அதாவது பி பியை பதிமூன்றால் வகுக்கும் போது கிடைக்கக்கூடிய மீதி ஏழு. இதை வச்சு ஒரு சமன்பாடு எழுதுகிறோம். பி ஈக்குவல் டு பதிமூன்றால் வகுக்கிறோம், அதனுடைய மீதி ஏழு. Q வந்து ஈவு, அது நமக்கு கொடுக்கப்படலை. ஸோ சமன்பாடு ரெண்டு எழுதியாச்சு. அடுத்து சிங்கிற எண்ணை பதிமூன்றால் வகுக்கும்போது கிடைக்கக்கூடிய மீதி பத்து. ஸோ சியை பதிமூன்றால் கிடை வகுக்கும்போது கிடைக்கக்கூடிய மீதியானது பத்து. ஸோ சிங்கிற எண்ணை பதிமூன்றால் வகுக்கும்போது கிடைக்கக்கூடிய மீதி பத்து. Q கொடுக்கப்படலை, ஸோ Q அப்படியே வச்சுக்கிறோம். இப்போ நம்ம சமன்பாடு மூன்று சமன்பாடுகள் அமைத்தாச்சு. நமக்கு கணக்கில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா A plus two B plus three சியை பதிமூன்றால் வகுக்கும் போது கிடைக்கும் மீதி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது A plus two B plus three C அப்படிங்கிறத பதிமூன்றால் வகுக்கும் போது கிடைக்கக்கூடிய மீதி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது ஆரின் மதிப்பு நமக்கு கேட்டிருக்கிறாங்க. ஸோ ஆர் மதிப்பு கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா நமக்கு கொடுக்கப்பட்ட வடிவம் A plus two B plus three சியை எடுத்து எழுதிக்கிறோம். இதில் இருக்கக்கூடிய A B C இதற்கு பதிலாக என்ன செய்கிறோம் அப்படின்னா சமன்பாடு ஒன்று ரெண்டு மூன்றுல இருந்து ஏபிசி மதிப்புகளை எடுத்து கொண்டு வந்து இங்கே பிரதியிடுறோம். பிரதியிடும் போது அதற்கு நம்ம அது நமக்கு என்ன வடிவில் இருக்கணும் அப்படின்னா இங்கே பதிமூன்றால வகுக்கணும். ஸோ பதிமூன்றால வகுக்கும் போது கிடைக்கக்கூடிய ஈவு Q plus R மீதி. ஸோ இந்த வடிவில் நம்ம மாற்றணும். பதிமூன்று Q plus R இது எதுக்காக இப்படி கொண்டு வர்றோம் அப்படின்னா நமக்கு வகுத்தல் பதிமூன்றுன்னு கொடுத்துருக்குறாங்க. A plus two B plus three சியை பதிமூன்றால் வகுக்கும் போது கிடைக்கக்கூடிய மீதின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பதிமூன்றால் வகுக்கும் போது தேர்ட்டீன் கியூ பிளஸ் ஆர் அப்படிங்கிற வடிவுக்கு இதை நம்ம மாற்றணும். ஸோ அதில் ஆறுங்கிற இடத்துல என்ன எண் வருதோ அதுதான் நமக்கு தேவையான மீதி. ஸோ ஏக்கு பதிலாக நம்ம என்ன பிரதியிட போகிறோம் அப்படின்னா பதிமூன்று கியூ பிளஸ் ஒன்பது.
ப்ளஸ் ரெண்டு பெருக்கல் பிக்கு பதிலாக பியின் மதிப்பை பிரதிடுறோம், பதிமூன்று கியூ ப்ளஸ் ஏழு ப்ளஸ் மூன்று சி. ஸோ மூன்று சிக்கு பதிலாக பதிமூன்று கியூ ப்ளஸ் பத்து அப்படின்னு பிரதிடுறோம். இப்போ நம்ம இங்கே ரெண்டு மூன்றால் உள்ள பெருக்கிக்கலாம். ஸோ பதிமூன்று கியூ ப்ளஸ் ஒன்பது ப்ளஸ் ரெண்டு பெருக்கல் பதிமூன்று இருபத்தி ஆறு கியூ ப்ளஸ் ஏழு ரெண்டா பதினான்கு ப்ளஸ் பதிமூன்று பெருக்கல் மூன்று மும்மூணா ஒன்பது ஒரு மூன்று மூன்று கியூ மூன்றால் இங்கே பெருக்கும்போது முப்பது. ஸோ இதில் கியூ டேர்ம் எல்லாம் நம்ம கூட்டிக்கலாம். ஸோ பதிமூன்று இருபத்தி ஆறு முப்பத்தி ஒன்பது பத்து பன்னிரெண்டு பதினெட்டுக்கு எட்டு மீதி ஒன்று ஏழு எழுபத்தி எட்டு. ஸோ எழுபத்தி எட்டு கியூ ப்ளஸ் இந்த மீதி எல்லாத்தையும் நம்ம கூட்டிக்கிறோம். முப்பது நாற்பது நாற்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு ப்ளஸ் ஒன்பது ஐம்பத்தி மூன்று. ஸோ இந்த மாதிரி நம்ம எழுதியிருக்கிறோம். ஆனால் நமக்கு இது என்ன வடிவில் வரணும் அப்படின்னா பதிமூன்று கியூ ப்ளஸ் ஆர் வடிவில் வரணும். ஸோ இந்த இடத்துல பதிமூன்று வர்ற மாதிரி நம்ம இந்த எண்ணை இந்த வடிவுக்கு மாற்றணும். ஸோ இந்த ரெண்டு எண்களையும் பதிமூன்று பெருக்கல் அப்படிங்கிற வடிவில் பதிமூன்றின் மடங்கு வடிவில் எழுதணும். ஸோ எழுபத்தி எட்டை பதிமூன்றால் வகுக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? ஆறு பதிமூன்றா எழுபத்தி எட்டு. ஸோ நம்ம எழுபத்தி எட்டை என்னன்னு எழுதிக்கிறோம்? பதிமூன்று பெருக்கல் ஆறு கியூ அப்படின்னு எழுதிக்கலாம். இந்த ஐம்பத்தி மூன்றை நம்ம என்னன்னு எழுதலாம் அப்படின்னா, இப்போ ஐம்பத்தி மூன்றை பதிமூன்றால் வகுத்தோம் அப்படின்னா நான்கு பதிமூன்றா ஐம்பத்தி ரெண்டு, மீதி ஒன்று கிடைக்கும். ஸோ இந்த ஐம்பத்தி மூன்றை நம்ம பதிமூன்றின் மடங்கான ஐம்பத்தி ரெண்டு ப்ளஸ் ஒன்று அப்படின்னு பிரிச்சுக்கலாம். இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஐம்பத்தி மூன்றை பதிமூன்றின் மடங்கான ஐம்பத்தி ரெண்டு ப்ளஸ் ஒன்று அப்படின்னு நம்ம பிரிச்சுக்கிறோம். இப்போ இந்த ஐம்பத்தி ரெண்டை நம்ம என்னன்னு எழுதலாம்? நான்கு பெருக்கல் பதிமூன்றுன்னு எழுதலாம். பதிமூன்று பெருக்கல் ஆறு கியூ ப்ளஸ் ஐம்பத்தி ரெண்டை என்னன்னு எழுதுறோம்? பதிமூன்று பெருக்கல் நான்கு ப்ளஸ் இந்த மீதி இருக்கக்கூடிய ஒன்று. ஸோ இந்த ரெண்டு டேர்ம்லையுமே இருந்து நம்ம பதிமூன்றை பொதுவாக வெளியில் எடுத்துக்கலாம். ஸோ பதிமூன்றை வெளியில் எடுத்தோம் அப்படின்னா இங்கே ஒரு ஆறு கியூ இருக்கும், ப்ளஸ் இங்கே பதிமூன்று வெளியில் வந்துடுச்சு அப்படின்னா இந்த இடத்துல ஒரு நான்கு மட்டும் இருக்கும், ப்ளஸ் இந்த ஒன்று. ஸோ இப்போ இது நமக்கு என்ன வடிவில் இருக்குது அப்படின்னா பதிமூன்று பெருக்கல் கியூ ப்ளஸ் ஆர் வடிவில் இருக்குது. பதிமூன்று கியூ ப்ளஸ் ஆர் வடிவில் இருக்குது. இது வந்து ஈவுன்ற இடத்துல இருக்குது, இது மீதின்ற இடத்துல இருக்குது. ஸோ இந்த A plus two B plus three C அப்படிங்கிற வடிவத்தை நம்ம எப்படி மாற்றிட்டோம் அப்படின்னா பதிமூன்று கியூ ப்ளஸ் ஆர் வடிவில் எழுதிட்டோம். அதாவது A plus two B plus three சியை பதிமூன்றால் வகுக்கும் போது கிடைக்கக்கூடிய ஈவு இது ப்ளஸ் மீதி. ஸோ நமக்கு கணக்கில் கேட்டிருந்தது A plus two B plus three சியை பதிமூன்றால் வகுக்கும் போது கிடைக்கக்கூடிய மீதி தான் கேட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து ஈவு, இது மீதி. ஸோ நமக்கு கணக்கில் கேட்டிருந்தது இந்த மீதி தான். ஸோ நம்ம மீதியை எடுத்து எழுதிக்கலாம். இப்போ நம்ம ஆன்சரை எடுத்து எழுதியாச்சு. A plus two B plus three சியை பதிமூன்றால் வகுக்கும் போது கிடைக்கும் மீதி ஒன்று. நமக்கு கணக்கில் A B C அப்படின்ற மூன்று எண்ணை பதிமூன்றால் வகுக்கும் போது கிடைக்கக்கூடும் மீதிகளை கொடுத்துருந்தாங்க. A plus two B plus three சியை பதிமூன்றால் வகுக்கும் போது கிடைக்கக்கூடிய மீதி என்னன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ கொடுக்கப்பட்ட அந்த மூன்று அளவுகள்ல இருந்து மூன்று சமன்பாடுகளை உருவாக்குறோம். அந்த மூன்று சமன்பாடுகள்ல இருந்தும் A B C மதிப்புகள் நமக்கு கிடைக்குது. இதை கணக்கில் கொடுக்கப்பட்ட A plus two B plus three சியில் இருக்கக்கூடிய ஏபிசிக்கு பதிலாக இந்த A B C மூன்று சமன்பாடுகளையும் பிரதிடுறோம். ஸோ பிரதியிடும்போது நம்ம என்ன வடிவில் மாற்றணும் அப்படின்னா பதிமூன்று கியூ ப்ளஸ் ஆர் வடிவில் மாற்றணும். ஏன்னா இந்த எண்ணை பதிமூன்றால் வகுக்கும் போது கிடைக்கக்கூடிய மீதி தான் கேட்டிருந்தாங்க. ஸோ பதிமூன்று கியூ ப்ளஸ் ஆர் வடிவுக்கு நம்ம மாற்றுறோம். ஸோ அதில் இருக்கக்கூடிய எண்களை பதிமூன்றின் மடங்குகளாக மாற்றி பதிமூன்று கியூ ப்ளஸ் ஆர் வடிவில் எழுதும்போது ஆறுங்கிற இடத்துல என்ன எண் இருக்கோ அதுதான் நமக்கு தேவையான மீதி. ஸோ ஆன்சர் எடுத்து எழுதியாச்சு.